ஆண்டவருக்கு புதியதொரு பாடல் பாடுங்கள், ஏனெனில் அவர் வியத்தக செயல்கள் புரிந்துள்ளார். அவருடைய வலக்கரமும் புனிதமிகு புயமும் அவருக்கு வெற்றியை அளித்துள்ளன. பல்லவி. உலகெங்குமுள்ள அனைவரும் நம் கடவுள் அருளிய விடுதலையைக் கண்டனர். உலகெங்கும் வாழ்வோரே, அனைவரும் ஆண்டவரை ஆர்ப்பரித்துப் பாடுங்கள். மகிழ்ச்சியுடன் ஆர்ப்பரித்துப் புகழ்ந்தேத்துங்கள். பல்லவி. யாழினை மீட்டி ஆண்டவரை புகழ்ந்தேத்துங்கள். யாழினை மீட்டி இனிய குரலில் அவரை வாழ்த்திப் பாடுங்கள். ஆண்டவராகிய அரசரின் முன்னே எக்காளம் முழங்கி கொம்பினை ஊதி ஆர்ப்பரித்துப் பாடுங்கள். பல்லவி.
இந்த வார்த்தைகளை சிந்திக்க ஒரு கணம் எடுத்துக்கொள்வோம். ஆண்டவருக்கு புதியதொரு பாடல் பாடுங்கள், ஏனெனில் அவர் வியத்தகு செயல்கள் புரிந்துள்ளார். இந்த அழைப்பு வெறும் வாய்மொழி புகழ்ச்சிக்கு அப்பாற்பட்டது. ஒவ்வொரு நாளும் நம் வாழ்வில் ஆண்டவர் புரியும் வியத்தகு செயல்களை நாம் உணர்கிறோமா? அவருடைய வலக்கரமும் புனிதமிகு புயமும் நமக்கு வெற்றியை தருகிறது என்பதை நம்புகிறோமா? நம் போராட்டங்களிலும் சவால்களிலும் அவர் நமக்கு துணை நிற்கிறார். நம் பயங்களை நீக்கி நம் ஆன்மாவுக்கு அமைதியை தரும் அவருடைய விடுதலையை நாம் அனுபவிக்கிறோம். நம் வாழ்வு ஒரு புதிய பாடலாக, மகிழ்ச்சியின் ஆர்ப்பரிப்பாக மாறட்டும். இந்த நன்றி பாடலை நாம் எப்படி பாடுகிறோம்? நம் செயல்களால், நம் அன்பால், நம் விசுவாசத்தால். நம் வாழ்வின் ஒவ்வொரு அசைவும் ஆண்டவருக்கு உகந்த ஒரு புதிய கீதமாக அமைய வேண்டும் என்று ஜெபிப்போம். ஆமேன்.
இந்த தியானம் உங்கள் இதயத்தை தொட்டிருந்தால் இந்த வீடியோவை லைக் செய்யவும், சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், உங்கள் அன்புக்குரியவர்களுடன் பகிரவும். கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பாராக.